பாமக அலையன்ஸ் என்டிஏவோட இருந்தது. இன்று பாமக கட்சி எப்படி இருக்குன்னே தெரியல. எடப்பாடி அவர்கள் இப்போதைக்கு வந்து தேமுதிகவை நான் உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி ஆறுதல் படுத்துவது. திமுக என்ன ட்ரை பண்றது? அதே விஷயத்தை நானே பண்ணிடுறேன், அதே எட்டு சீட்டு அதே ராஜ்யசபா, அடுத்த வருஷம் நான் உனக்கு கொடுத்துட்றேன். பிரேமலதாவும் தேமுதிக தொண்டர்களும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம திமுக பக்கம் போனா நமக்கு நிறைய சீட்டு கன்வெர்ட் ஆகும். எல்லா பிரச்சனைகளும் அடுத்த இரண்டு மாதத்துக்குள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த தேர்தல் மிகவும் திமுகவை இந்த முறை தோற்கடிக்காமல் விட்டால் அடுத்த இரண்டு தேர்தலுக்கு திமுக தான். வணக்கம். கடந்த சில நாட்களாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி பேசப்படக்கூடிய விஷயம் வந்து இபிஎஸ் தேமுதிக ராஜ்யசபா சீட். இந்த விஷயத்துல வந்து தொடர்ந்து வந்து பல குற்றச்சாட்டுகள், பல துவேஷங்கள், இவங்க அவங்கள சொல்றது, அவங்க இவங்கள சொல்றது, அதற்கு மேலே வந்து நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி DMK என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு இரங்கல் தீர்மானம் ஸ்பெஷலாக வந்து நிறைவேற்றிருச்சு. கேப்டன் அவர்கள் இறந்து பல நாள் ஆனதுக்கப்புறம் திடீர்னு ஒரு இரங்கல் தீர்மானம் வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. உண்மையாகவே கேப்டன் மேலே அன்பு இருக்கா இல்லையா அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் ஒன்னே ஒரு விஷயத்தை மறக்கணும் தேமுதிக நண்பர்கள், என்னென்னா கேப்டன் கட்சி ஆரம்பித்ததுக்கு காரணமே உங்கள் கட்சி அலுவலகம் இருக்குல்ல, அது ஒரு மண்டபமாக இருந்தது. அந்த மண்டபத்தை இடித்தது ஒரு பெரிய ரீசன். கேப்டன் உயிரோடு இருந்தவர்களையும் திமுகவுடன் அவர் ஒரு முறை கூட கூட்டணியில் சேரவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் அவர்கள் பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்ன பிறகும் தேமுதிக திமுக கூட்டணியில் சேரவில்லை. ஒருவேளை அன்று தேமுதிக திமுக கூட்டணியில் சேர்ந்திருந்தால் அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை வெற்றி பெற்றிருக்காது. ஸோ தொடர்ந்து வந்து திமுகவுடன் தேமுதிக சேரவே இல்லை கேப்டன் இருந்தவரையும். இன்று பிரேமலதா அம்மா வந்ததுக்கு பிறகு சேர்றாங்களா இல்லையான்றது தெரியல. பட் இந்த குழப்பத்துக்கு முழு முதல் காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்யசபா சீட்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பா பாமக வந்து பாஜக பற்றும் பக்கம் சென்றது. எஸ்பி வேலுமணி அவர்களும் தங்கமணி அவர்களும் சேர்ந்து தேமுதிக அலுவலகத்துக்கு சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பொழுது தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று ஒரு பெரும் முயற்சி எடுத்து அந்த முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் கண்டார்கள். தேமுதிக அதிமுக கூட்டணி முடிவடைந்தது. நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு பாஜக தலைவர் வந்து தேமுதிக போய் பேசினார். அப்போ தேமுதிக சொன்னது என்ன அப்படின்னா வந்து, எனக்கு பர்சனலாக அதிமுக கூட்டணி சென்றால் தான் அட்வான்டேஜ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ப்ளஸ் அவங்க வந்து விருதுநகரில் தன்னுடைய விருதுநகரில் தன்னுடைய மகனை அவர்கள் வந்து எம்பி ஆக்கணும். எம்பி ஆக்கிறதுக்கான ஒரு ஈஸியான வாய்ப்பு அந்த இடத்துல வந்து தேமுதிக சாரி தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு சென்றால்தான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பட்சத்து. ஏன்னா வந்து மறக்கக்கூடாது, சரத்குமார் அவர்கள் கட்சியை வந்து பாஜகவோடு இணைத்தார். இணைத்து ராதி ராதிகா அம்மா அவர்களுக்கு வந்து விருதுநகர் சீட்டு கொடுக்கப்பட்டது. ராதிகா அம்மாவுக்கு விருதுநகர் சீட்டு கொடுக்கப்பட்டது. அதை அக்ரி பண்ணதுனால தேமுதிக வந்து என்ன ஆச்சு, ஃப்ளிப் ஆகி வந்து அதிமுக கூட்டணி, அவங்க அதிமுக பொண்ணு கூட்டணிக்கு தான் சென்றாங்க. அதிமுக கூட்டணிக்கு சென்று விருதுநகரை நல்லாவே பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ணார் விஜய் பிரபாகரன். அதாவது அதிமுக அலை அதிமுகவில் வந்து சில எம்பி சீட்டுகளை ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதில் விருதுநகரும் உண்டு. எல்லாருமே ஜெயிச்சிருவாங்க விரு விஜய் பிரபாகரன் அப்படி எதிர்பார்த்தாங்க. பட் அகெயின் மைனாரிட்டி கன்சல்டேஷன் பன்னெண்டு பர்சன்ட் வந்து நம்மளுடைய திமுக கூட்டணிக்கு ரொம்ப அட்வான்டேஜாக போனதுனால அதை வந்து தோற்கும் தோற்கக்கூடிய நிலைமையில் விஜய் பிரபாகரன் இருந்தார். ஓகே, அப்போது என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா ராஜ்யசபா சீட்டு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி, அந்த ராஜ்யசபா சீட்டில் கொடுக்குறோம்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. பட் டேட் மென்ஷன் பண்ணாமல் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சது. இப்போ அந்த ராஜ்யசபா சீட்டுக்கு கடந்த ரெண்டு மாதமாகவே யார் கொடுக்க போகிறாங்க, என்ன கொடுக்க போகிறாங்க, எப்படி கொடுக்க போகிறாங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கொடுக்குறோன்னு எங்க சொன்னோம் அப்படின்ட்டார். அங்கே தான் வந்து இந்த அலையன்ஸ்குள்ள ஒரு விரிசல் ஏற்படுது. அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு தேமுதிகவை தன் அணியில் எப்படியாவது சேர்க்க வேண்டும் என்று திமுக முயற்சி அளிக்கிறது. ஸோ இது சம்பந்தமான மீட்டிங் வந்து போன வாரம் சுதீஷ் அவர்களும் எடப்பாடி அவர்களும் சந்தித்தார்கள். சுதீஷ் அவர்களும் எடப்பாடி அவர்களும் சந்திக்கும் பொழுது எடப்பாடி அவர்கள், நான் தருகிறேன், இப்பவே தருகிறேன், ஆனால் நீங்கள் இன்னைக்கே அலையன்ஸை வந்து சீல் பண்ணணும், எட்டுலேருந்து பத்து சீட்டுக்குள்ளே நீங்கள் கன்ஸ்டெயின் பண்ண அவங்க கன்ஸ்டெயின் பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க.
இப்போ சுதீஷோட நிலைப்பாடு என்னவா இருந்தது அப்படின்னா, இந்த எட்டுலேருந்து பத்து சீட்டை வந்து நாங்கள் இன்றைக்கி முடிவு பண்ண முடியாது, நாங்கள் ஜனவரி மாதம் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடில் சுதீஷ் அவர்கள் இதில் இருக்கார். ஸோ கன்சிடரிங் எவ்ரி திங், இதில் பார்க்கும் பொழுது திமுக தேமுதிகக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்கு, இந்த அலைன்மெண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இபிஎஸ் சுதீஷ் அவர்கள் பேசும்போது அந்த அலைன்மெண்ட் நமக்கு புரியும். திமுக என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதே எட்டு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு, அதே இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ தேமுதிக என்ன பார்வையில் யோசிக்குது? இங்கேயும் எட்டு சீட்டு தான், அங்கேயும் எட்டு சீட்டு தான், ஆனால் இங்கே ராஜ்யசபா சீட்டு இன்றைக்கே கிடைக்கும், அங்கே ராஜ்யசபா சீட்டு இருபத்தாறில் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த கூட்டணியில் வந்து நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. இதில் இபிஎஸ் செய்தது சரியா தவறா அப்படின்னா, இரண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிக்கையில் வந்து அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் ஒன்று நான் தரேன் அப்படின்னு சொன்னது தவறு தான். ஆனால் நீங்கள் இபிஎஸ் நிலைமையிலேருந்து ஒன்று யோசிச்சு பார்க்கணும். என்ன அப்படின்னா, இபிஎஸ் அவர்கள் ஜி கே வாசன் அவர்களுக்கும் பாமக அவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறார், ப்ராமிஸ் பண்ண மாதிரி கொடுக்குறார். அது என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருவருமே ரைட் இருவருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பொழுது பாஜக கூட்டணியை ப்ரிஃபர் பண்ணாங்க தவிர அதிமுக கூட்டணியை ப்ரிஃபர் பண்ணல. ஸோ இபிஎஸ் எங்க டவுட் பண்றாருங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நம்ம இன்னைக்கு ராஜ்யசபா சீட்டை இவங்கள்ட்ட கொடுத்துட்டு நாளைக்கு இவங்க நம்ம கிட்ட வரலன்னா என்ன? அதனால தான் இபிஎஸ் என்ன சொல்றாரு, இப்போ நீங்க அலையன்ஸை கன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் ராஜ்யசபா சீட்டு தரேன். இதுதாங்க இங்க விஷயம். அதே நேரத்தில் தேமுதிக யோசிப்பது சரியா தவறா அப்படின்னு கேட்டால் தேமுதிக தன் சைடில் யோசிப்பதும் சரிதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து நிறைய தொண்டர்கள் வந்து நம்ம திமுக அலையன்ஸில் தான் போகணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து தனியாக நின்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பத்து வருடம் கழித்து திரும்பியும் வந்து நிறைய தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம திமுக அலையன்ஸில் போகலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ அவங்க எந்த சைடு எடுத்து எப்படி போகிறாங்க அப்படின்றது தெரியல. இவங்க ஏடிஎம் கேட்ட நிறைய சீட்டை நிச்சயமாக பார்கெயின் பண்ணுவாங்க, பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. இதை எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கொள்ள போகிறார், எப்படி வந்து எதிர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவை தன் வசம் கொண்டு செல்ல போகிறார் அப்படின்ற விஷயத்த பார்க்கணும். ஏன்னா பாமக அலையன்ஸ் என்டிஏவோட இருந்தது, இன்று பாமக கட்சி எப்படி இருக்குன்னே தெரியல. அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு சண்டை, ஒரு கேப் இருக்குது. பட் சி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டால் ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு தான் ஜாலி, விட்டுருவாங்க. நீ இவரும் சீட்டு தராமல் அவரும் சீட்டு தராமல் விட்டு என்ன நடக்கும்ன்றது யாருக்கும் தெரியாது. கரெக்டா? ஸோ கன்சிடரிங் எவ்ரி திங், தேமுதிகவை என்டிஏக்குள்ளே கன்ஸ்டெயின் பண்ண வேண்டியது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கடமை. பிஎம்கேவை சரி பண்ணி கூட்டிகிட்டு வர வேண்டிய வேலை வந்து பாஜகவின் கடமை. ஏன்னா என்டிஏக்குள்ள, ஐ மீன் பாஜக கூட்டணிக்குள் பாமக இருந்தது, அதிமுக கூட்டணிக்குள் தேமுதிக இருந்தது. அதாவது அதிமுக பாஜக இந்த இரண்டு கட்சிக்குள் நடுவில் இருக்கிற கட்சி வந்து பாமக தேமுதிக. இதை எப்படி ஹேண்டில் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கணும். பட் ஆல்ரெடி பாமகக்கான மெஷர்ஸ் வந்து நேத்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பிரபல பத்திரிகையின் ஆசிரியர் வந்து நேத்தி போய் அவரை சந்திச்சார். அதுவே அதுவே ஒரு இண்டிகேஷன், பாமகவை வந்து அந்த கன்சல்டேஷனுக்கான எல்லா வேலையுமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ தேமுதிக விஷயத்திலும் அதை செய்ய வேண்டும். எனக்கு என்ன வருத்தமாக இருக்குது அப்படின்னா வந்து ஒரு வருடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேமுதிகக்கு நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொன்னது தப்பு. பக்கத்தில் வச்சு கூட்டணி அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற சொல்கிறாங்க. ஏன் பக்கத்தில் வச்சு கூட்டணி அனௌன்ஸ் பண்ணணும்? அவங்க தான் பக்கத்தில் வர்றதுக்கு ரெடியாக இல்லையே, நாங்கள் ஜனவரி மாதம் தானே முடிவு பண்ணி சொல்லுவோம்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கள எப்படி பத்த பக்கத்தில் வச்சுக்க முடியும்? இப்போது எடப்பாடி அவர்கள் அந்த அந்த அறிக்கை வந்து என்னன்னா, இப்போதைக்கு வந்து தேமுதிகவை நான் உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஆறுதல் படுத்துவது. திமுக என்ன ட்ரை பண்ணுறது? அதே விஷயத்தை நானே பண்ணிடுறேன், அதே எட்டு சீட்டு அதே ராஜ்யசபா அடுத்த வருஷம் நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ என் கூட வந்துருங்கன்னு நினைக்கிறது. பிரேமலதாவும் தேமுதிக தொண்டர்களும் என்ன நினைக்கிறாங்க? நம்ம திமுக பக்கம் போனால் நமக்கு நிறைய சீட்டு கன்வெர்ட் ஆகும், எட்டுல நாலு அஞ்சு கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுக கூட்டணி, that is N D A கூட்டணி ஜெயிப்பதற்கு தேமுதிகவும் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கும். அதே போல தேமுதிக தொண்டர்களுக்கு நான் கூறுவது ஒன்னே ஒன்றுதான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திமுகவையும் திமுக வாரிசுகளையும் ஆர் திமுக கூட்டணியும் என்றுமே விரும்ப மாட்டார். கலைஞர் மேல் பற்று கொண்டவர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கரெக்ட். இதுல பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு, இது ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. கலைஞரை பர்சனலாக பிடிக்கும். சரி, மோடிக்கு கூட தான் கலைஞர் ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். அதுக்கு வந்து பாஜகவும் திமுக கூட்டணி வைக்க முடியுமா? அதே போலதான் இதுவும். விட்டு கொடுக்குறவன் கெட்டு போக மாட்டாங்க. இங்கே யார் விட்டு கொடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்னே ஒன்று, எல்லா பிரச்சனைகளும் அடுத்த இரண்டு மாதத்துக்குள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த தேர்தல் மிகவும் கடினமாக செல்லும். திமுகவை இந்த முறை தோற்கடிக்காமல் விட்டால் அடுத்த இரண்டு தேர்தலுக்கு திமுக தான் ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.